அட aathadi enna kodumaங்க. பாருங்க, விவசாயத்தை பாருங்க, பசுமையா இருக்கு பாருங்க. இதாங்க பசுமை எங்க ஊர்ல. இந்த செடியை பாருங்க, அழகா இருக்கு பாருங்க. இந்த ஒரு செடிக்கு பார்த்தீங்கன்னா 400 ரூபா செலவு பண்றாங்க. எதுக்கு? இயற்கை நம்பி. ஏன்? எப்படி இருந்தாலும் நம்மளுக்கு ஏதோ ஒரு வழியில காசு கிடைக்கும். இயற்கையை நம்பிங்க. பச்சை போதுங்க. இயற்கையை நம்பி 400 ரூபா செலவு பண்றாங்க. இயற்கை என்ன வேணாலும் செய்யலாங்க. எந்த அளவுக்கு ஒரு நம்பிக்கையோட விவசாயம் பண்றாங்க பாருங்க. எவ்வளோ அருமையா இருக்கு பாருங்க. இந்த விவசாயத்தை பார்த்தீங்கன்னா, இந்த பருத்திலாம் பார்த்தீங்கன்னா மழை பெஞ்சிட்டுனாலும் இந்த பருத்தி வீணா போகும். ஆமாம், அதிகமாக பெய்யக்கூடாது. ஒரு நாள் பெய்யலாம், அவ்வளோதான். 2 நாள் 3 நாள் பெஞ்சுன்னா லாஸு, அவ்வளோ சுத்தமாக அழிஞ்சிடும் பருத்தி, இல்லைங்களா? பாருங்க, இந்த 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 பருத்திலாம் பாருங்க, இதெல்லாம் பாருங்க, எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. இதெல்லாம் பார்த்து லைக் பண்ணுங்க. ஏதோ ஒரு அஜித், ரஜினி, விஷால்லாம் பார்த்தீங்கன்னா நடிச்சு பெரிய ஆள் ஆகிட்டாங்க. அவங்களோட படத்தை வந்து பேனரில் பார்த்தீங்கன்னா 500 அடி 1000 அடி கட் அவுட் வைக்கிறீங்க. பாலை விஷயம், அந்த பாலை கொண்டு போய் குழந்தைங்களுக்கு கொடுத்தா கூட ஏதோ புண்ணியம் கிடைக்கும். அவங்க நடிச்சுட்டு அவங்க போகிறாங்க, அவங்களுக்கே நீங்கள் பண்ணுறீங்க. இதே மாதிரி விவசாயத்தை பாருங்க, விவசாயம் பண்ணுறாங்க பாருங்க. அவங்க காலில் வந்து பாத பூஜை செய்யுங்க, அவங்களுக்கு பால விஷயம் பண்ணுங்க, அவங்களுக்கு கட் அவுட் வைங்க, எல்லாம் வேணாலும் செய்யுங்க. ஒரு நடிகருக்கு போய் வைக்கிறீங்க, அவங்க நடிச்சுட்டே கோடிக்கணக்கில் எடுத்து லண்டன், சிங்கப்பூர், அமெரிக்கா எல்லா நாட்டில் போய் சம்பாரிச்சிருவாங்க. வீடு வாழ்க்கை வேறு மாதிரி இருக்கும், பங்களாலாம் கட்டிட்டு இருப்பாங்க. நம்ம அப்படி கிடையாது. இது இல்லைன்னா உங்களுக்கு சட்டை கிடையாதுங்க. பருத்தி இல்லைன்னா சட்டை கிடையாது, விவசாயம் இல்லைன்னா சோறு கிடையாது. விவசாயத்தை பாருங்கள் எந்த அளவுக்கு இந்த வீடியோ உங்களுக்கு.